அங்கன்வாடி கட்டிடத்திற்கான நிதியை பொதுமக்களிடம் யாசகமாக பெற அனுமதிக்க கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் ஒருவர் மனு அளித்துள்ளார். மதுரை பூந்தமல்லி நகர் பகுதிக்கு புதிதாக அங்கன்வாடி கட்டிடம் கட்டித்தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் நிதி இல்லை என கூறி அவர்களது கோரிக்கையை அதிகாரிகள் அலட்சியப்படுத்தி வருவதாக தெரிகிறது. இதனால் விரக்தியடைந்த செல்லூரை சேர்ந்த சங்கரபாண்டியன் என்பவர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடம் யாசகம் பெற்று நூதனமான முறையில் தனது கோரிக்கையை வெளிப்படுத்தினார். அத்துடன் கோரிக்கை மனுவினை ஆட்சியரிடம் அளித்தார். விடிய ஆட்சியில் குழந்தைகள் பயில்வதற்கான அங்கன்வாடி கட்டிடத்திற்கு கூட பணம் இல்லை என அலைக்கழிக்கப்படுவது கவலைக்குரியதென பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மதுரையில் சட்டவிரோதமாக பிளாஸ்டிக் தொழிற்சாலை நடத்தி தயாரிக்கப்பட்ட 2 டன் தடை செய்யப்பட்ட கேரி பேக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சிந்தாமணி பகுதியில் உள்ள குடோன் ஒன்றில் சட்டவிரோதமாக பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி அனுமதியின்றி தடை செய்யப்பட்ட கேரி பேக்குகள் தயாரிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு அவை விநியோகம் செய்யப்பட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து அங்கு தயாரிக்கப்பட்ட 2 டன் அளவிலான தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கேரி பேக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக சேவியர் என்பவருடைய தொழிற்சாலைக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதித்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மதுரையின் பல பகுதிகளில் இதேபோன்று கேரி பேக்குகள் தயாரிக்கப்படுவதாகவும் அவற்றின் மீதும் விடிய அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அடுத்த தாம்பரத்தில் பெண்ணை தகாத வார்த்தையில் வசைப்பாடிய விடியா திமுக வட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி 64வது வார்டு திமுக வட்ட செயலாளராக இருப்பவர் ரமேஷ் பாபு. இவர் மீது அதே பகுதியைச் சேர்ந்த அகில்யா என்ற பெண் சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில் விடியா திமுக வட்ட செயலாளர் ரமேஷ் பாபு தன்னையும் தனது கணவரையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும் ஆபாசமாக பேசுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து கொச்சை வார்த்தைகளை பேசி மிரட்டிய ரமேஷ் பாபு மீது பெண்ணிடம் தவறாக பேசுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் சேலையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விடியா திமுக ஆட்சியில்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு என பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கும் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தனது சொந்த கட்சிக்காரரின் இந்த அராஜக செயலுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடலூர் மாவட்டம் சேத்தியத்தோப்பு அருகே காவல்துறையில் ஏட்டாக பணிபுரியும் நபர் ஒருவர் பெட்ரோல் பங்க் ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். ஆனைவாரி கிராம பகுதியில் நிஜந்தன் குமார் என்பவருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. அங்கு காரில் வந்த நபர் தீயணைப்புக்காக வைக்கப்பட்டிருந்த மணல் வாளியில் மோதி காரை நிறுத்தியுள்ளார். இதுகுறித்து கேட்ட பங்க் ஊழியருடன் நான் யார் என்று தெரியுமா, தொலைத்து விடுவேன் என்று கூறி தகராறில் ஈடுபட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதுகுறித்து பங்க் உரிமையாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் தகராறில் ஈடுபட்டவர் சோழத்தரம் காவல் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்து வரும் கோவிந்தராஜ் என்பதும் அவர் அடிக்கடி அதே பங்கிற்கு சென்று தகராறில் ஈடுபடுவதும் தெரியவந்துள்ளது. விடிய அரசின் ஏவல் துறையினர் தங்கள் பதவியை வைத்து அராஜகத்தில் ஈடுபடுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அவர் பெட்ரோல் போட்டு கொண்டிருக்கும்போது அவரிடம் தகாத வார்த்தையில் பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் நான் எழுந்து போய் கேட்டு, நான் வெளியே வந்து என்ன பண்றது ஏன் பிரச்சனை கேட்கும்போது என்னையும் சேர்த்து தகாத திட்டி இதை திட்டி என்னடா இது பண்றீங்க அது பண்றீங்க சொல்லி ரொம்ப மிகவும் தகாத வார்த்தைகளை திட்டி பேசி அசிங்கமாக திட்டினார். ஏன் சார் இது பண்றீங்க என்ன சொல்றது, உங்களெல்லாம் தொலைச்சு கட்டுருவோம், யூனிஃபார்ம்ல வந்தா நீங்கெல்லாம் மதிப்பீங்களா, அன்யூனிஃபார்ம் வந்தா மதிக்க மாட்டீங்களா, நீங்களாம் என்ன பெரியவங்களா ஆவனா அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் மோசமாக பேசினார்.